நம்முடைய வாழ்க்கையில பாருங்களேன், அனுதினமும் நம்ம துக்கப்படுத்துகிற காரியத்தை செய்வதில் நம்முடைய எதிராளியாகிய பிசாசு கவனமா இருக்கிறான். ஆண்டவர் எப்படியாவது உங்களை சந்தோஷமா வைக்கணும்னு விரும்புகிறார். என் பிள்ளைங்க சந்தோஷமா இருக்கணும்னு. சாத்தான் ஆப்போசிட்டா நினைக்கிறவன் ஏதாவது ஒரு தீமை கொண்டு வர நினைக்கிறான். ஆனா நீங்க தினமும் என்ன ஜெபிக்கலாம், ஆண்டவரே இன்றைக்கு தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடி அதுக்கு விலக்கி காத்தருளும். நீங்க ஜெபிச்சிட்டா சாத்தான் தீங்கு கொண்டு வரவே முடியாது. உங்களுடைய ஜெபம் உங்களை வேலி அடைத்து பாதுகாக்கும். அதனாலதான் ஆண்டவர் ஜெபிக்க சொல்லுகிறார். அவன் வேண்டிக் கொண்டதை கர்த்தர் அருளி செய்தார். அப்ப நீங்க வேண்டிக் கொள்ளுகிறதை கட்டாயம் அருளி செய்வார். நீங்க ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே எந்த தீங்கும் என்னை என் குடும்பத்தில் இருக்கிற யாரையும் துக்கப்படுத்தாதபடி எங்களை காத்து கொள்ளும். நீங்க உண்மையா வேண்டிக் கொண்டீங்கன்னா ஆண்டவர் காத்து கொள்ளுவார்.